நவீன ஓவியர், சிறந்த மொழிபெயர்ப்பாளர், கவிஞர் Thara Ganesan அவர்களை உரையாட அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த அரங்கத்தில் நான் கலந்து கொண்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இது இரண்டாவது முறை. ஸோ அரங்கத்தில் ஏற்பாடு செய்த படைப்பு குழுமத்திற்கும் வேரலுக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்து, யவனிகாவுடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் அளவற்ற மகிழ்ச்சியின் பெருக்கத்தில் எனது உரையை தொடங்குகிறேன். வழமையிலிருந்து வெளியேறுதல் ஒரு அற்புதமான ஒரு உரையாடல். இங்கு வந்திருக்கும் அனைவருமே கவிதையில் ஊறி கிடப்பவர்கள். எப்பொழுதோ வந்து மீராவினுடைய வரிகள்னு நினைக்கிறேன், ஈர விழிகளுள் ஊறி கிடப்பவளேன்னு அப்போது என்னுடைய பிகினிங் ஆஃப் the writing பீரியடில் அவர் எழுதினார். அது மாதிரி இங்கே வந்திருக்கிறவர்கள் எல்லாருமே கவிதையில் ஊறி கிடப்பவர்கள். அது யவனிகாவோட கவிதையில் ஊறுகிறவர்கள் மட்டுமே இங்கே வந்திருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கிறவர்கள் எல்லாரும் வினைத்தொகை. கீரன் அவர்கள் பேசுகிறார்கள் வினைத்தொகையை பற்றி. அவர் சொல்கிறார், ஊறுகாய் அப்படி என்றால் வினைத்தொகை. உடனே ஒருத்தர் சொல்கிறார், அப்படின்னா ஊறுகின்ற காய், ஊறிய காய், ஊறப்போகும் காய், எனவே அது வினைத்தொகை என்கிறார். பிறகு இன்னொரு உதாரணத்தை காட்டுகிறார், சுட்ட காடு, சுடும் காடு, சுடப்போகும் காடு என்பதனால் அது சுடுகாடு என்று சொல்கிறார். ஒரு பையன் கேட்குறான், அம்மா ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், அப்போ எங்கள் அம்மாவும் வந்து ஒரு வினைத்தொகையான்னு கேட்குறான். ஏண்டாண்ணா எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பா அழுமூஞ்சி அழுமூஞ்சின்னு கூப்பிட்றாரு, அது அழுத மூஞ்சி அழுமூஞ்சி அழப்போகும் மூஞ்சி. அதுபோல் நம்ம எல்லோரும் வினைத்தொகையாக அவருடைய கவிதைகளில் ஊறிக்கொண்டே தான் கிடக்கிறோம், ஊறிக்கொண்டு தான் கிடப்போம் என்று சொல்லி இந்த உரையை தொடங்குகிறேன். யவனிகாவோட கவிதை மேலே எனக்கு ஒரு பெரிய தாக்கமும் மயக்கமும் உண்டு. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் என்னுடைய உரை இன்று அமைந்திருக்கிறது. இது எந்த எந்த புள்ளியிலேருந்து தொடங்கலாம்? ஒரு ஓவியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த கித்தான் என்னை பயங்கரமாக பயமுறுத்தும். அந்த ஓவியர் வந்திருக்கிறாரு, விஸ்வமையா அவர்களுக்கு வணக்கம். என்ன பண்ண போகிறா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்க ஆரம்பிக்கும். அப்போ தெல் பி ஒரு ஒரு பிளாங்க் ஸ்பேஸோட there'll be a very huge dialogue will be happening between me and the space. அப்போ எங்கே கொண்டு போய் அந்த ஃபர்ஸ்ட் டாட் நம்ம வைக்கிறோம்? ஏன்னா புள்ளியிலிருந்து தான் எல்லாமே தொடங்குகிறது. அந்த ஃபர்ஸ்ட் டாட்டுக்காக ரொம்ப நேரமான ஒரு அவைட்டட் மொமெண்ட். அதுபோல் யவனிகாவை பற்றி பேசுவது எங்கே தொடங்குவது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பெரிய களத்தில் தான் இருந்தேன்னு சொல்லணும். அப்பொழுது எனக்கு என்ன தோன்றியது என்றால், எனது உரையை தெரிதாவிலிருந்து தான் தொடங்க வேண்டும் என்று தோன்றியது.
அவர் பிகின் பண்ணுறாரு, I was wondering myself where I was going. So I would answer you by saying first that I am trying precisely to put myself at a point so that I don't know any longer where I am going. Jacques தெரிதாவினுடைய வரிகள் எனக்கு மிக பிடித்த வரிகள். நான் எங்கே போகிறேன் என்று எனக்கு நானே யோசித்துக் கொண்டிருந்தேன். ஏனெனில் உங்களிடம் முதலில் நான் அறிந்து கொள்ள துல்லியமாக என்னை ஒரு கட்டத்தில் நிறுத்தி வைக்க முயற்சிக்கிறேன் என்றும், அதனால் நான் எங்கு போகிறேன் என்று நானே அறியேன் என்று பதிலளிப்பேன் என்கிறான் தெரிதா. அதுபோலத்தான் யவனியை நான் பார்க்கிறேன். யவனி எங்கு போய்க் கொண்டிருக்கிறார் என்பதை அவரே அறியாமல் பயணித்து கொண்டிருக்கின்ற ஒரு பயணி. போகிற போக்கில் தனது பயண அனுபவங்களை எல்லாம் மூட்டை மூட்டையாக நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அறுபத்தி இரண்டாம் பக்கத்தில் ஒரு கவிதை, நல்ல மனிதர். அது அவரில் நல்ல மனிதர்னு ஒரு தலைப்பு வச்சிருக்கிறாரு. ஆயுளுள் தோராயமாக பல நூறு மரங்களின் பழங்களையும் கொட்டைகளையும் தாகத்திற்காக சொந்த சிறுநீரையும் அதன் விடலை பருவத்தில் மரக்கிளைகளில் சுயமைதுனமும் செய்து இரவு காலங்களில் குரல் எழுப்பும் ஆட்காட்டியாக கானகத்தில் இப்படியாக பல யுகங்கள் குரங்காக இருந்தேன். அப்புறம் போறாரு, நாளடைவில் சாலைகளில் புனித ஸ்தலங்களில் பல்லிழிப்பது, உர்ரென்று பயம் காட்டுவது என்னும் கழிகளை சுமந்து கடைக்கூத்தாடியின் பிடியில் நெடுநாள் பிச்சையும் எடுத்திருக்கிறேன். இப்படியான தனது அகரீதியான பயணங்களை மயக்க மொழிகளில்தான் தன்னோடு பயண அனுபவங்களாக பகிர்ந்து கொண்டிருக்கிறார். தனது கவிதைகளின் வழியே கவிதைகளுக்கு பொதுவான விதிகளை எல்லாம் மீறுகின்ற வகையில் தனக்கே தனக்கான தனித்துவமான ஒரு மொழியாடலையும் தன் கவனத்தை திசை திருப்புகின்ற ஒரு மாபெரும் நிலப்பரப்பை வாசகனுக்காக உருவாக்கி வைத்துவிட்டு ஒரு ஆடும் நாற்காலியில் அமர்ந்தபடியே தன்னிலிருந்து தான் விலகி மீண்டும் விலகிய துகள்களிலிருந்து தானாக உருமாறி அந்த உருமாற்றங்களின் மொத்த உருவமாக இருக்கிறார் யவனிகா.
இவரது கவிதைகளின் விஸ்தீரணத்தை ஒருவர் உணர வேண்டுமென்றால் நெருக்கமான வாசிப்பு அதற்கு மிகவும் அவசியமாகிறது. மேலோட்டமான எளிதான வாசிப்பு யவனிகாவை ஒரு பொழுதும் முழுமையாக ஒரு வாசகனுக்கு காட்டவே இயலாது. அப்படியான விஸ்தீரணத்தை உணர வேண்டுமென்றால் அந்த நெருக்கமான வாசிப்பு மட்டுமே வாசகனுக்கு அந்த விஸ்தீரணத்தை ஒரு ரகசிய வெகுமதி போல தான் அளிக்கிறது என்று நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வெகுமதியை அடைந்து அனுபவித்தவள் என்ற முறையில்தான் இந்த வரியை நான் சொல்கிறேன். அது மட்டுமின்றி அப்படி ஒரு வாசகனுக்கு ஒவ்வொரு வரியும் கூட ஒரு புதிய விதமான புத்துயிர்ப்பையும் புதிய புதிய பரிமாணங்களையும் நுண்ணறிவினையும் உலகாய தொலைநோக்கின் பிரதிபலிப்பையும் மேலும் அர்த்தங்கள் கடந்த பல அர்த்தங்களின் தொகுப்பையும் பிரகடனப்பட பிரகடனப்படுத்தும் என்றுதான் சொல்ல வேண்டும். தனது அகன்ற பார்வையின் மூலம் மொழிக்கு, மொழியின் அம்புக்கு கூர்த்தீட்டி அவருக்கே உரித்தான வகையில் அன்றாட வாழ்க்கையின் மேற்பரப்பின் பொறுக்குக்கு கீழே மறைந்திருக்கும் வினோதங்களை, அற்புதங்களை, வெறுப்பை, விரக்தியை, துயரத்தை, காமத்தை, கடவுளை பகடியாக வெவ்வேறு விதமாக வெவ்வேறு கோணத்தில் வெளிப்படுத்துவார். அவர் போன்று இவர் போன்று என்று எவர் போன்றும் உதாரணம் காட்ட இயலாத அளவுக்கு வேறொரு வகைமையில் இதுவே படைப்பினுடைய உண்மையான வடிவமோ என்று சில நேரம் குதூகலித்து மகிழும் வண்ணமாகவும், ஐயோ ஆண்டவா இதுவா என்று சற்று அச்சமுற்று பேதலிக்கும் வண்ணமும் ஒரு தோற்ற மாய்கையை தோற்றுவிக்கக்கூடிய வலிமை மிகுந்த வரிகளாகத்தான் அவரது பேராற்றலை நான் பார்க்கிறேன். நயாகரா என்ற பேரருவியை நான் அடிக்கடி யவனிகாவினுடைய கவிதையை வாசிக்கும் கணத்தில் அந்த பெருக்கை நான் உணர்ந்தவள். தனது முதல் தொகுப்பான இரவு என்பது உறங்கு அல்ல என்ற கவிதை தொகுப்பு தொட்டு இன்று வரை அவர் எழுதி கொண்டிருக்கின்ற கவிதைகள் அனைத்துமே வழக்கமான சிந்தனை மற்றும் மொழியின் வரம்புகளை தொடர்ந்து மீறிய வண்ணம்தான் இருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு டார்கெட் வச்சுட்டு அந்த டார்கெட்டை தானே தாண்டக்கூடிய பல கின்னஸ் ரெக்கார்ட் பீப்புளை நம்ம பார்த்துருக்குறோம். அதுபோல் தன்னுடைய ஒரு டார்கெட் லைனை வந்து அவருடைய அடுத்த கவிதை தொகுப்பில் அவர் அப்படியே தாவுவார். அது மாதிரியான பல தாவல்களை இன்று வரை அவர் எழுதி வந்திருந்த தொகுப்புகள் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். முக்கியமாக அவரது நனவிலி மனதின் ஆழம், கனவு காட்சிகள் மற்றும் யதார்த்தத்திற்கும் கற்பனைக்கும் இடையிலான தொடர்புகள் ஒவ்வொன்றையும் மந்திரவாதியென கவிதையாக உருமாற்றம் செய்கிறார்.
சில நேரம் மனோ வக்கிரங்களை அப்பட்டமாய் எள்ளலுடன் கையாளுகின்ற தந்திரமான மனோபாவம், சாடிசம் அல்லது மேசோகிசம் என்று சொல்லக்கூடிய வடிவத்தையும் தொட்டும் தொடாத வண்ணமாய் தன்னை கவிதைகள் மூலம் வெளிக்காட்டுவதையும் நான் உணர்ந்திருக்கிறேன். Most of the times there is also a sadistic mentality and there is also a masochist attitude in his poetry. யவனிகா என்பவன் மிகச் சாதாரணமான நம்ம முன்னாடி பாவம் போல உட்கார்ந்திருக்கிற இந்த மனிதனே அல்ல. அவன் பல்வேறு வகையான ஆவிகளை தனக்குள் வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு கலவை என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இல்லையென்றால் வார்த்தைகளின் மூலமாக இப்படி ஒரு ரசவாதம் என்பது வாய்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்ற முறையில்தான் நான் இதனை அடித்துச் சொல்கிறேன். அவருக்குள் Andre Breton, Borges, Rilke, Pablo Neruda மற்றும் டாலி, பிகாசோ போன்ற சர்ரியல் எழுத்தாளர்களும் ஓவியர்களும் கூட ஒளிந்திருக்கிறார்கள். அவர்களின் ஆவிகள் உலவி உலவி இவருக்குள் இவரை இப்படி ஒரு கவிஞனாக மாற்றி இருக்கின்ற ரசவாதத்தை செய்து கொண்டே இருக்கின்றன என்றுதான் நான் கருதுகிறேன். இவரது எழுத்தை சர்ரியல் பாணி என்று கூட நான் சொல்ல விரும்பவில்லை. அதாவது மிகை யதார்த்த மாயாவாதம் இழைகின்ற அடிமன வெளிப்பாட்டியம் என்று ஒரு கடினமான ஃப்ரேஸை வந்து அவருடைய போய்ட்ரிக்கும் அவருக்கும் நம்ம வந்து இங்கே டிபிக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படித்தான் என்னால் இதனை வகைப்படுத்த முடிகிறது. கவிதையின் பரப்பை தொடர்பற்ற மாயாவாதம் போல கொண்டு செலுத்துகின்றதற்கு ஒரு சாமர்த்தியம் தேவை. அது வந்து it's a great tactics that makes the reader go mad. Not actually communicating what he wants to communicate, but he is communicating much more beyond even the imagination of a simple reader. அதை தான் நான் இவருடைய போய்ட்ரியில் வந்து ப்ரிடாமினண்ட்டாக பார்க்குறேன். நடுமுள் என்று ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். இந்த கவிதையை முழுமையாக வாசிக்கிறதுக்கு நான் விருப்பப்படலை. அதுக்கான ஒரு பெரிய குற்றச்சாட்டு கூட ஒருத்தவங்க வச்சாங்க, நீங்கள் என்னுடைய பற்றி பேசுனீங்க, ஆனால் நீங்கள் என்னுடைய கவிதையை வாசிக்கலைன்னு ஒருத்தங்க என்கிட்ட கோச்சிக்கிட்டாங்க. ஆனால் வாசிப்பது முழு கவிதையை வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வாசகனுக்கு நாம் தொட்டு காமிச்சாலே போதும். அது இங்கே வந்திருக்கிற எல்லாருமே அவரை வாசித்து விட்டு தான் இந்த நூல் விமர்சனத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஆக நடுமுள் என்ற கவிதையினுடைய சில வரிகளை மட்டும் நான் தொட்டு காட்ட விரும்புகிறேன். அந்த கவிதை ரொம்ப எளிமையாக அப்படி தொடங்குது. ஆயுதங்கள் மிகச்சரியாக தொழில்படுத்துவது குறித்த உரையாடல்கள் அப்படின்னு நம்ம ரொம்ப கேஷுவலாக சொல்கிறாரு.
அதற்கு பிறகு இந்த கவிதை எப்படி போகுதுன்னா, மீனுக்கு தூண்டிலிடும்போது மாபெரும் தியானம் அவசியம். அடுத்த வரி, திரும்ப திரும்ப எதையும் ஞாபகம் ஊட்ட வேண்டியிருக்கிறது. இந்த வரைக்கும் இந்த வரைக்கும் என்ன தொடர்புன்னு என்னால் சத்தியமாக சொல்ல முடியல. ஆயுதங்கள் மிகச்சரியாக தொழில் குறிப்பது தொழில்படுவது குறித்த உரையாடல்களில் தொடங்கி மீனுக்கு தூண்டிலிடும் பொழுது மாபெரும் தியானம் அவசியம். அடுத்த வரி, திரும்ப திரும்ப எதையும் ஞாபகமூட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. பிறகு போகிறது இந்த கவிதை. தராசின் நடுமுள் எப்படியோ உடைந்து விட்டது. உடைந்ததான் உடைந்தது தான் உடைந்தது. இந்த கவிதைக்கு அந்த நடுமுள்ளை எடுத்து தலைப்பாக வச்சுட்டாரு. அதனால் என்ன, பிறந்து கண்மலர்ந்த நாய்க்குட்டிகளை தூக்கி வைத்து கொண்டு கன்னம் முரசும் முதியவர்களை பார்க்கும் பொழுது ஒன்றுமே சொல்ல தோன்றவில்லை. அங்கே நகரத்தில் பாடிக்கொண்டிருப்பவர்களுக்காகவும் தொடுவானத்தில் ஏற்படும் சம்சயங்களுக்காகவும் விளக்கம் எதுவுமற்று ஒருவர் இருக்கத்தான் வேண்டும். அடுத்த பேரால கவிதையினுடைய டைமென்ஷன் மாறிடுது. அதாவது இங்கேருந்து என்னுடைய ஹனிமூனுக்காக ஷிம்லா போகிறோம். அப்போ போயிட்டே இருக்கும் பொழுது இந்த பக்கம் நான் பார்க்கும்பொழுது ஒரு மரகத பச்சை, அப்படி ஒரு டேர்னிங் ஆனால் உடனே அந்த க்ரீன் வந்து ஒரு ஃபேடட் க்ரீன். விஸ்வம் சாருக்கு தெரியும் அந்த க்ரீன்ஸில் வந்து எப்படிலாம் நான் வந்து என்னை தொலைக்கிறேன் அப்படின்னு. Such different beautiful greens have been taking me, catapulting me away. அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான லேண்ட்ஸ்கேப்ஸ் வித் க்ரீன்ஸை வந்து நான் பார்த்ததே கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து தன்னுடைய ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில் வேறு இடத்துல தொடங்கி, ஒரு ஆயுதத்தில் தொடங்கி, ஒரு தியானத்தில் நடுவில் கொண்டு வந்து வச்சு பின்னாடி வந்து எப்படி போகிறாருன்னா, கூக்குரலிட்டவாறே ஒரு முட்டாள் மனிதன் தெருவில் ஓடிக்கொண்டிருக்கவும் செய்வான், பிரயோஜனமற்ற பயல். இந்நேரம் நிர்வாணத்தை நினைவு கூறாமல் இருக்க முயல்கிறேன். அடுத்து போகிறார். ஒரு ஒரு பேரா போயிடுச்சு. ஒரு கவிதையை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதற்கு அதன் அன்றாட ஊதாரித்தனத்திற்கு அறிவுரை சொன்னால் தேவையில்லை. இவருக்கு அறிவுரை வேணுமா? எதுவாயினும் சரி, இரைச்சலிடும் கடலுக்கு நடுவே சூரியனின் வருகையைப் போல, எல்லாவற்றுக்குமான வழக்கத்தைப் போல, எதற்கும் புராண இதிகாச கதாபாத்திரங்களை ஞாபகப்படுத்தும் உங்கள் அறிவுரைதான் முக்கியமானது. தொடங்கிய ஆயுதத்தின் கிடங்கிலிருந்து புராண இதிகாச கதாபாத்திரத்தை ஞாபகமூட்ட வேண்டிய அறிவுரைதான் முக்கியமானது என்று முடிகின்ற இந்த கவிதை என்ன மாதிரி ஒரு டைமென்ஷன்ஸ் இந்த போய்ட்ரிக்குள்ளே அவர் கொண்டு வந்து வச்சு ஒரு just a single poem I'm reading. இந்த கவிதையை வாசித்த பொழுது மறுபடியும் ஒரு பிறையினுடைய கீற்றாக கிரசன்ட் போல் வந்தது யாருன்னா மறுபடியும் தெரிதா தான் வர்றாரு. இவருக்கு வேறு யாரையும் என்னால் எக்ஸாம்பிளே கொடுக்க முடியல. I I literally failed. I been trying. In fact இங்கே நான் வந்து மென்ஷன் பண்ணணும், இந்த நிகழ்வை பற்றி கரிகாலன் ஃபேஸ்புக்கில் ஒரு சின்ன ரைட்டப் கொடுத்துருந்தார். Excellent writeup. Let's give him a big hand. யார் யார் படிச்சீங்கன்னு எனக்கு தெரியாது. Fantastic writeup. அதில் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக அனார்கிசம் பற்றி டச் பண்ணி எழுதியிருக்கிறாரு. அவர் பேசுகிறத நான் கேட்க முடியாமல் போயிடுச்சு. அந்த அனார்கிஸ்ட் எப்படியெல்லாம் எழுதுறாங்கன்னு. Okay, that is what Derrida சொல்கிறாரு. That is what deconstruction is made of. Not the mixture, but the tension between memory, fidelity, the preservation of something that has been given to us, and at the same time, heterogeneity, something absolutely new and a break. மறுகட்டமைப்பு மறுகட்டமைப்பு என்பது இதுதான், ஒரு கலவை அல்ல, ஆனால் அந்த மன உளைச்சலுக்கும் நினைவாற்றலுக்கும் இடைப்பட்ட ஒரு மெய்நிலை. மேலும் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றை பாதுகாத்தல் மற்றும் அதே நேரத்தில் பன்முகத்தன்மை, முற்றிலும் புதியது மற்றும் ஒரு இடைவெளி, இந்த கவிதையில் வந்த மாதிரி ஆகியவற்றுக்கு இடையேயான பதற்றம் என்கிறான் நெருடா. அதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. Scientifically we have to prove something, but Neruda's theory of his இந்த பர்டிகுலர் எக்ஸ்பான்ஷன் அல்ல அந்த எக்ஸ்பிளனேஷனை வந்து his poetry has completely proved it. இந்த ஒரு போயட்ரியை மட்டும் வச்சு ஒரு பிஹெச்டி ரிசர்ச் பண்ண முடியும். That much powerful are his lines and the way in which he is thinking. ஆங்கிலம் என்னால் தவிர்க்க முடியாது, still you have to bear with me. ஆக மற்றொரு இடத்திலும் டெரிதா எப்படி குறிப்பிடுகிறார் என்றால், the poet is the man of metaphor, while the philosopher is interested only in the truth of meaning beyond even signs and names, and the sophist manipulates empty signs, poet plays on the multiplicity of signifieds என்கிறார். ஒரு கவிஞன் என்பவன் உருவக மனிதன். ஒரு தத்துவ ஞானி என்பவன் அடையாளங்கள் மற்றும் பெயர்களுக்கு அப்பாற்பட்ட அர்த்தத்தின் உண்மையில் மட்டுமே ஆர்வம் கொண்டிருக்க, ஒரு குதர்க்கவாதி வெற்று அடையாளங்களை திறமையுடன் கையாளுகிறான். ஆனால் கவிஞனோ குறியீடுகளின் பன்முகத்தன்மையில்தான் விளையாடுகிறான். அப்படி பார்த்தால் இவர் ஒரு கவிஞனாகவும் தத்துவ ஞானியாகவும் குதர்க்கவாதியாகவும் அனார்கிஸ்டாகவும் கூட பல வடிவங்களில் என் கண்களுக்கு தெரிகிறார். அப்படி ஒரு பாம்பும் ஏணியுமான விளையாட்டை ஓய்வின்றி விளையாடியபடியே இருக்கிறது இவருடைய கவிதை என்னும் படகிக்காய். அதை உருட்டி உருட்டி அந்த பகடையை போட்டுக்கிட்டே அவருடைய ஒவ்வொரு போய்ட்ரியும் போய்கிட்டே இருக்க. அடுத்து ஒரு கவிதையை முக்கியமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். வரைபடம் போன்ற மொழி என்று இன்னொரு கவிதை. தண்டனைகள் இருக்கலாம். ஒரு முறை தேள் கொட்டி இருக்கிறது, ஒரு முறை தேன் திகட்டி இருக்கிறது.
அடுத்த பேராளந்து அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி போகுது. கிழிந்துவிட்ட துணிகள், கெட்டுப்போன உணவுகள், இடிந்து போன வீடுகள், அப்படி இல்லாமல் புதிய ஆடைகள், இதுவரை ருசிக்காத உணவுகள், அற்புதமான இல்லங்கள். அப்படியே வந்துட்டு ஒரே இமேஜாக வந்துட்டுருக்கு. ஒன்று, அந்த சேவலின் கூக்குரலை நிறுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு சடனாக வந்து ஒரு பிரகடனப்படுத்துகிறார். அந்த சேவலின் கூக்குரலை யாராவது நிறுத்துங்க என்று தொடர்கின்ற இந்த கவிதையின் இறுதியில், வெட்டுக்கிளிகள் ஏராளமாய் பெருகி பயிர்களை சூறையாடி போன பின்பு தானியங்களுக்கு பஞ்சம் வந்ததாக சொன்னார்கள், கிடக்கட்டும் கழுதை என்று அந்த கவிதையை முடிக்கிறார். ஆக இந்த கவிதையின் சாராம்சம் மொழியை அதன் வழக்கமான அர்த்தத்திலிருந்து விடுவிக்கின்ற ஒரு மாயத்தை செய்கிறது. மேலும் தர்க்க ரீதியான ஒத்திசைவுக்கு சவால் விடுகின்ற படிமங்களை அடுக்கி அது தன்னிச்சையாக பயணிக்கிறது. புதிதாக வாசிக்க வர்றவங்க யாருமே உங்கள் கவிதையை பார்த்தா பயந்து போயிடுவாங்க. Literally I'm telling. மேற்பரப்பில் தொடர்பு இல்லாததாக தோன்றுகின்ற கூறுகள் கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆழத்தில் ஒன்றோடொன்று ஏதோ ஒரு நுண்ணிய நூலில் இணைக்கப்பட்டு காலத்தினுடைய காற்றில் தான் ஊசலாடி கொண்டிருக்கிறது. முரண்பட்ட வாழ்வின் பல்வேறு வகையான சிக்கல்களை ஒரு பனிச்சறுக்கலை போல தன் மொழியின் மூலம் நகர்த்தும் இவர் வானவில்லை பிரதிபலிக்கின்ற சிறிய சோப்பு குமிழியென பிரம்மாண்டங்களை எளிய வரிகளுக்குள் கொண்டு வருகின்ற பிரம்மாண்டன். ஒற்றை கவிதைக்குள் ஓர் ஆயிரம் துண்டு துண்டான மாயத் தோற்றங்களை ஒரு கலைடாஸ்கோப் என அகவயமாய், பின்பு புறவயமாய், பின்பு அகபுறவயமாய், அதன் பின்பு புற அகவயமாய் மாற்றி மாற்றி காட்டி ஒரு வாசகனுக்கு வியப்பளிப்பதோடு அல்லாமல் அவனது கற்பையின் கற்பனையின் பரப்பையும் விஸ்தீகரிக்கிறது இவரது எழுத்தின் மாயம். ஆழ்மன ஆராய்ச்சிகளின் மூலம் பெரும் மனோதத்துவ இயக்கத்தை உருவாக்கிய சிக்மண்ட் ஃப்ராய்ட் போல தனது தொன்மத்தின் தொடர்ச்சியாக அவரே அறியாத வேறு ஒரு ஜன்மத்தின் கனவுக்குள்ளான கனவின் ஆழ் மன பிம்பங்களை தன் மொழியாடல் மூலமாக ஒரு பெரும் பாலையை உருவாக்கி காட்டி பின் கானல் நீர் நீரெனவும் கண்முன்னே நிறுத்தி வாசகனின் ஆழ் மனதில் தீராத தாகத்தை தூண்டுகின்ற ஒரு விதமான மனோ தத்துவத்தை முன்வைக்கின்ற சிக்மண்ட் ஃப்ராய்ட் இவர். தெளிவற்றது போன்றும் பிறகு மிகவும் தெளிவானது போன்றும், தெளிவில் தெளிவின்மையும் தெளிவின்மையின் தெளிவையும் ஒரு குயவன் கரத்து களிமண்ணாய் பிசைந்து பிசைந்து வாழ்வின் சக்கரத்திலிட்டு ஒரு பாண்டமாக்கி வாழ்வியலும் பாலியலும் அரசியலும் விரக்தியும் கசப்பும் எள்ளலும் குதர்க்கமும் கலந்து வாழ்வின் அபத்தமெனும் லாகிரியை அதில் நிரப்பித் தருகின்ற ரஸ்புதீன் யவனிகா.
கடந்த பதினைந்து ஆண்டுகளாக யவனிகாவை அறிவேன். அவரது கவிதைகளின் வாசிப்பின் வழியே அறிந்தவள் என்ற முறையில் அவரை ஒற்றை வரியில் நான் விமர்சிக்க வேண்டுமெனில் அவர் ஒரு நகலின் அசல், அசலின் நகல். ஒவ்வொரு தனி மனிதனின் ஆன்மாவின் அறியப்படாத பிரதேசங்களை தன் மாயக்கண்ணாடி மூலம் உலகோர் முழுக்க காணத் தருகின்ற வினோதன். கனவு போன்ற நிலப்பரப்புகளை எளிதாகவும் துல்லியமாகவும் மொழியின் வழியே கடத்துவதோடு ஒவ்வொரு வரியிலும் யதார்த்தத்திற்கும் கற்பனைக்கும் இடையிலான எல்லைகளை தொடர்பற்ற மொழியாடலின் மூலமாக அர்த்தங்களையெல்லாம் உடைத்து தன் அனுபவத்தின் மர்மத்தை தழுவச் சொல்கிறான். இதன் மூலம் இவன் வாசகனை மூளைச்சலவை செய்கின்ற மாயக்காரன். He can really do that. மூளைச்சலவை செய்கின்ற ஒரு மாயக்காரனாக இருக்கிறார். மேலும் மனோ விடுதலை தூண்டலின் மூலம் தனி மனிதனை வாழ்வியல் சிக்கல்களிலிருந்து விடுதலை செய்யலாம் என்று சொல்கின்ற தத்துவார்த்தமே யவனிகா என்றும் கூட நான் கூறுவேன். இங்கே இறுதியாக அவரது இன்னொரு கவிதையின் சில வரிகளை முன்வைக்கிறேன். இப்படியாக சொல்வதற்கு மேலும் ஒன்றுமே இல்லை. அந்த புள்ளியிலும் இந்த புள்ளியிலும் துருவங்கள் சுழன்று கொண்டிருக்கும் பொழுது, அல்லது இவ்வாறாக அறிவும் ஆற்றலும் ஒரு அழிவாக மிகுந்து வரும் பொழுது, ஒரு ஊரிலிருந்து என்று கவிதை சொல்பவர்கள் பின்பாக இந்த உலகம் ஒரு ஊதாரியைப் போல மனம் பிறழ்ந்து அலைந்து கொண்டிருக்கிறது என்கிறது ஒரு கவிதை. ஒன்றே ஒன்றை இறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். புல்லாகி பூண்டாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்புமாய் பிறந்து இருந்த மறைந்த மீண்டும் பிறந்த யவனிகா என்கின்ற இந்த கவிஞன் மிகவும் அரிதான பல்லுயிரி. ஒவ்வொரு இரவிலும் உலகத்தின் அற்புதமான கவிஞர்களோடும் கவிதைகளோடும் நிலாச்சோறு உண்டவள் நான். அந்த நிலாச்சோறுண்ட வாசிப்பின் கிறக்கத்தில்தான் பார்க்கிறேன் உலக கவிஞர்களோடு தோளுரசி கம்பீரமாய் நிற்கிறார் கிடக்கட்டும் கழுதையை படைத்து திண்டுக்கல்லில் உலவிக் கொண்டிருக்கும் யவனிகா. இப்படியாக சொல்வதற்கு இன்னும் ஏராளம் யவனிகா. எதேஷ்டம் என்பது எப்பொழுதுமே உனக்கானதல்ல. இவன் போல ஒரு கவிஞன் வாழ்கின்ற காலத்தில் வாழ்வதற்கு மிக உவந்து மிகுந்த பிரியத்துடன் வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி கவிஞர் தாரா கணேசன். ஒரு அன்பையே வந்து ரொம்ப உரிமையோட, அன்பை வந்து ரொம்ப கனிவாக எல்லாருக்கும் சொல்ல முடியும், இல்லாட்டி ஒரு அதிகாரமாக வந்து. ஆனால் தாரா வந்து எப்போவுமே ரொம்ப உரிமையோட ஒரு அன்பை வந்து வெளிப்படுத்துவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி தாரா.